ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice, it's my choice, it's my choice, my choice.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Chiranjeevi சாருக்கும் பிரஜாராஜ்யம் ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்தது. ஆனா அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னாச்சு, அவருடைய அரசியல் எதிர்காலம் என்னாச்சு? காங்கிரஸோட இணைஞ்சாரு, அப்புறம் ஒன்று அரசியலுக்கே டாடா பை பை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் செட் பண்றாங்க.
பிரஜாராஜ்யம் கட்சி வரும்போது அவர் திருப்பியும் நான் படத்துல நடிக்க மாட்டேன்னு எங்கேயும் சொல்லல. இவர் ஒரு தெளிவு ஏற்படுத்துறார். என்னுடைய கடைசி படம் இதுதான், மக்களுக்காக நான் வரேன், மக்களுக்காக தான் நிக்க போறேன், மக்கள் தான் எல்லாமேன்றதை முடிவு பண்ணிட்டார். இனி எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம் சொல்றார். ஒரே ஒரு கரூர் சம்பவத்தை வச்சு அவர் எப்படியெல்லாம் முடிச்சு விடணும்ன்றது எத்தனை இங்க ஆயிரம் ஆயிரம் அம்புகள் வந்து அத்தனையுமே தாங்கு பிடிச்சான்ல தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும். தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு எப்படியெல்லாம் பத்து ரூபாய் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அவர் பாடின உடனே அங்க எப்பேற்பட்ட ஒரு கலவரத்தை உங்களால கட்டமைக்க முடியுது. இன்னைக்கு வரைக்கும் இல்லைன்னு ஒத்துக்கவே முடியலையே. அந்த பத்து ரூபாய் இன்னைக்கு தடுத்துட்டோம்னு சொல்ல முடியலையே. அண்ணன் திருமா அவர்கள் போதைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி ஒன்றிய அரசை கேட்டாரே, இது எப்படியேற்பட்ட மடைமாற்றம்.
பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டு பாடின vijay அவர்கள் கூட மதுவிலக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு இன்னொரு ஸ்டாண்டு வைக்கிறாங்கல்ல.
முதல் மாநாட்டுக்கு வந்துடுறேன் திருப்பியும். போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்றாரு. போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கணும்ன்றது கடை திறந்து வச்சுக்கிட்டே உருவாக்குவாங்க. அவர் ரெண்டு மூணு சொன்னதுக்கே இன்னைக்கு வரைக்கும் கதறிட்டு இருக்கிறீங்க. போன வாரத்துல இருந்து இந்த வாரம் வரைக்கும் பல ஆயிரம் லட்சம் கோடிகள் உங்கள்கிட்ட இருக்கலாம், சாராயம் இருக்கலாம், கொள்கை இல்லாம நீங்க இன்னைக்கு வந்து நிக்கிறீங்க. இன்னைக்கு பெரியார் கொள்கை இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க. சமூக நீதியை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளா என்ன பண்ணீங்க? சமூக நீதியை ஏன் காக்க மறந்துட்டீங்க? இன்னைக்கு வந்து நான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், ஆயிரத்தி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயும் நீ என் அக்கா தங்கச்சி பிச்சை எடுக்கவா வச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்க.
திமுகவுடைய பலமே வந்து திமுக கொள்கை, அந்த தேர்தல், பணம், இது எல்லாத்தையும் அவங்களுடைய இது கிடையாது. அவங்களுடைய பலமே கூட்டணி, கடுமையான கூட்டணி பலத்துல நிக்கிறாங்க. இந்த பன்னெண்டு கட்சி பதிமூன்று கட்சி கூட்டணியை வந்து தவெக எதிர்கொள்ள முடியுமா? அதிமுகவே கூட்டணியில வீக்கா இருக்காங்களே, அப்ப தவெக என்ன தைரியத்துல இவங்க வந்து
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏன் தோத்தீங்க? பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே கூட்டணி தானே ஏன் தோத்தீங்க? நீங்க சும்மா இப்பவும் சொல்ற மடைமாற்றும் வேலையை மட்டும்தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கேடுகட்ட ஆட்சிகளை நீங்க அகற்றணும்னா நீங்க ஒன்று கூடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தலைவர்கள் அந்த பக்கம் இருந்தாலும் மக்கள் ஒன்று கூடிட்டாங்க ஆட்சியாளன் அகற்றுறதற்கு. நான் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இன்னும் பஞ்சப்படி கேட்டுக்கிட்டு இருக்கேன், பயணப்படி கேட்டுக்கிட்டு இருக்கேன், என் புள்ள படிக்கிறதுக்கு இலவசமாக்கி கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், அரசாங்க பள்ளிக்கூடத்துல நல்ல கல்வியை கொடுன்னு கேட்கிறேன், அங்க போடக்கூடிய சோத்துல புழு இல்லாத சோத்தை நல்ல சோறை போடுன்னு சொல்றேன், படிச்சு முடிச்சா தரமான வேலையை கொடுன்னு கேட்கிறேன், படிக்கிறதுக்கு நல்ல கல்வியை உறுதியான கல்வியை கொடுன்னு கேட்கிறேன். கடந்த காலங்கள்ல கூட அதிமுக ஆட்சி அமையும் போது கூட அரசினருடைய ஓட்டுகள் அத்தனையும் திமுகவின் பக்கம் வந்தது. இன்னைக்கு உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அப்பாவுக்கும் மக்கும் எப்படி அடிக்க போறாங்க மக்கள்ன்றதை நீங்க பார்க்க போறீங்க.
அந்த ஸ்பேஸை வந்து தவெக வந்து யூஸ் பண்ணி எபிலிட்டியா அந்த ஓட்டெல்லாம் கிராப் பண்ற பொட்டன்ஷியல் இல்ல அப்படின்றாங்க.
அதைத்தான் சொல்ல முடியுங்கன்னு சொல்றேன். அதான் இதை இது இல்லை இது இல்லைன்னா நீங்க வாங்கிட்டு போயிடுவீங்களா ஓட்டை? சத்தியமா உங்களுக்கு அவனு ஓட்டு போட மாட்டான். நீங்க கிராப் பண்ணணும் அதை பண்ணணும் அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. அவன் முடிவு பண்ணிட்டான், நீ தேற மாட்ட, நீ இன்னும் எங்களை ஏமாத்துற, இந்த உயிரோட இருக்கும்போதே சுடுகாட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்றவன் முடிவு பண்ணிட்டான். இப்ப பேருந்து ஓட்டக்கூடிய தொழிற்சங்கத்துல உள்ளவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
செவிலியர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாணவர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு நிம்மதியா இருக்கா? விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாற்பது ரூபா மூட்டைக்கு லஞ்சம் வாங்கிட்டு அதையும் அரசு அதிகாரி அமைச்சர் அருவருப்பே இல்லாம சொல்றேன், ஆமா மூட்டைக்கு நாற்பது ரூபா நான் லஞ்சம் வாங்கணும்னு சொல்லி. இந்த மாதிரி அவலங்கள் இருந்தா அடுத்த நிமிஷம் அந்த அம்மாவா இருந்தா தூக்கி அடிச்சிருக்காது. நமது எம்ஜிஆர்ல படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம அமைச்சரா இருக்குமா இல்லையான்னு இன்னைக்கு காலையில. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புகள் அந்த அம்மா வச்சு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு, அது கருத்தியலானது. ஆனால் நிர்வாகம் எப்படிப்பட்டதா இருந்தது? உங்களுடைய நிர்வாகம் எப்படிப்பட்டதா இருக்குது?
சிரஞ்சீவி சாருக்கும் பிரஜாராஜ்யம் ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்தது. ஆனா அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னாச்சு, அவருடைய அரசியல் எதிர்காலம் என்னாச்சு? காங்கிரஸோட இணைஞ்சாரு, அப்புறம் ஒன்று அரசியலுக்கே டாடா பை பை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் செட் பண்றாங்க.
இல்லை, நீங்கள் திருப்பியும் சொல்கிறேன், ஒரு தெளிவு, ஒரு பார்வை ஒன்று இருக்குது, அதோட பயணம் இருக்குது, அதனுடைய நோக்கம் இருக்குது, அதுக்கப்புறம் கட்டமைப்புகள் இருக்குது, உங்களுடைய ப உங்களுடைய ப முன்வைப்பு என்னன்றது இருக்குது, அதாவது உங்களுடைய கொள்கை என்னன்றது இருக்குது. இது எல்லாத்தையுமே பிரஜாராஜ்யம் கட்சி வரும்போது அவர் திருப்பியும் நான் படத்தில் நடிக்க மாட்டேன்னு எங்கேயும் சொல்லலை, புரியுதுங்களா? இவர் ஒரு தெளிவு ஏற்படுத்துகிறாரு. என்னுடைய கடைசி படம் இதுதான், மக்களுக்காக நான் வரேன், மக்களுக்காக தான் நிற்க போகிறேன், மக்கள் தான் எல்லாமேன்றதை முடிவு பண்ணிட்டாரு. இனி எதுவாக இருந்தாலும் பார்க்கலாம்னு சொல்றாரு. ஒரே ஒரு கரூர் சம்பவத்தை வச்சு அவர் எப்படியெல்லாம் முடிச்சு விடணுன்றது எத்தனை இங்க ஆயிரம் ஆயிரம் அம்புகள் வந்தது, அத்தனையுமே தாங்கு பிடிச்சான்ல தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும், அண்ணன் நாங்க இருக்கோன்னு. குறிப்பா சொல்ல போனா கரூர் சம்பவத்துல யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க நின்னு நிக்கிறாங்க இவர் பக்கம். அவர் மீது எந்த தவறும் இல்லை, அவர் முறையா அறிவிப்பு கொடுத்திருக்கு கொடுத்திருந்தாரு, நாங்க தான் ஆவல்ல வந்துட்டோம், ஆனால் அங்க வேறு ஏதோ ஒரு சம்பவங்கள் நடந்தது, அந்த சம்பவங்களுக்கான உரிய விசாரணை வேணும். அதுக்காக தான் இவர் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுறாரு. ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில ஒரு விசாரணை குழு அமைக்கணும்னு தான் கேட்கிறாரு. ஆனா திமுக மடைமாற்றம் பண்ணுது பாருங்க. சிபிஐ கேட்டுட்டார், அவரா சிபிஐ கேட்டார். தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் எம் எல் ரவி வழக்கறிஞர் அவர்கள் கேட்கிறாரு. பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர் குடும்பத்தில் உள்ளவங்க கேட்கிறாங்க, அவங்க மிரட்டப்படுறாங்க, நாங்க இல்லைன்னு சொல்றாங்க, திரும்ப வீடியோ போடுறாங்க, நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்றத போடுறாங்க. அப்போ இந்த தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு எப்படியெல்லாம் பத்து ரூபாய் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அவர் பாடின உடனே அங்கே எப்பேற்பட்ட ஒரு கலவரத்தை உங்களால் கட்டமைக்க முடியுது? இன்னைக்கு வரைக்கும் இல்லைன்னு ஒத்துக்கவே முடியலையே. அந்த பத்து ரூபாய் இன்னைக்கு தடுத்துட்டோம்னு சொல்ல முடியலையே. அண்ணன் திருமா அவர்கள் போதைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி ஒன்றிய அரசை கேட்டாரே, இது எப்படியேற்பட்ட மடைமாற்றம்.
பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டு பாடின vijay அவர்கள் கூட மதுவிலக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு இன்னொரு ஸ்டாண்டும் வைக்கிறாங்கல்ல.
முதல் மாநாட்டுக்கு வந்துடுறேன் திருப்பியும். போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கணும்னு சொல்றாரு. போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கணுன்றது கடை திறந்து வச்சுக்கிட்டே உருவாக்குவாங்க. இங்க பாருங்க, தேர்தல் அறிக்கை இன்னும் தெளிவாக கொடுக்க போறேன்றது. அவர் ரெண்டு மூணு சொன்னதுக்கே இன்னைக்கு வரைக்கும் கதறிட்டு இருக்கிறீங்க, போன வாரத்துல இருந்து இந்த வாரம் வரைக்கும்.
அவர் இப்பவும் சொல்றேங்க, அவருடைய எண்ணங்கள் தெளிவு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அவருடைய கொள்கையை மக்களுடைய மக்களுடைய மக்களாட்சி தான் நடக்கணுன்றதான் அவருடைய கொள்கையா இருக்கு. சமூக நீதி தான் அவருடைய கொள்கையா இருக்கு. நீங்க இன்னும் என்ன கொள்கை என்ன கொள்கை மடைமாற்றும் வேலையை தான் தொடர்ச்சியா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க இதை எப்படியெல்லாம் திசை திருப்பலாம், எப்படியெல்லாம் இதை வந்து இல்லாம ஆக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இப்ப அதிமுகவாக இருந்த இவர்கள் இன்னைக்கு பெரிய எதிரிகளாக உங்களுக்கு இல்லை. ஆனால் இங்க வந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா மாறுவாருன்றதையும் நீங்க நினைக்கல. நீங்க அவர் பேரை சொல்லலைன்னு தினந்தோறும் அவரை நினைச்சுதான் கதறிக்கிட்டு இருக்கிறீங்க, ரூம் போட்டு அழுதுகிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த அமைச்சரவையும் இன்னைக்கு அவரை நோக்கி தான் பயந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துல இந்த சேப்பாக்கத்துல திலீப்னு ஒரு பையன், அங்க அங்க போய் பிரச்சனைக்கு போறீங்க. மாவட்ட செயலாளர் அந்த தம்பி அவர் ஒரு அட்வொகேட்டு, சரி வாங்க, அவங்களும் அவங்களும் இப்போ நூறு பேர் வந்தா இவங்க இரநூறு பேர் போய் நிற்கிறாங்க. இன்னைக்கு நீங்க கட்டமைப்பதை வேற விதமா கட்டமைக்கிறீங்க. பல ஆயிரம் லட்சம் கோடிகள் உங்கள்கிட்ட இருக்கலாம், சாராயம் இருக்கலாம், கொள்கை இல்லாம நீங்க இன்னைக்கு வந்து நிக்கிறீங்க. இன்னைக்கு பெரியார் கொள்கை இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க சமூக நீதியை. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளா என்ன பண்ணீங்க? சமூக நீதியை ஏன் காக்க மறந்துட்டீங்க? இன்னைக்கு வந்து நான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பேன், ஆயிரத்தி ஐநூறு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயும் நீ என் அக்கா தங்கச்சி பிச்சை எடுக்கவா வச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்கிறோம். வேண்டான்னு சொல்றோம். அவரு தமிழகத்துல நான்காவது இடத்துல இருக்கோம், பைக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்குறோம் வச்சிருக்கிறோம். நாலாவது இடத்துல ப வாகன விற்பனையில் இருக்கட்டும், ரெண்டாவது இடத்துல இருக்கட்டும், சந்தோஷம். ஏன் இன்னும் இலவச அரிசி வாங்கக்கூடிய அவலத்துக்கு தள்ளி வச்சிருக்கிற? இது மிகப்பெரிய கேள்வி எழுப்புதா இல்லையா? இதை தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து சாப்பாட்டை மட்டும் கொடுத்து இலவசத்தை கொடுத்து அவனை முடமாக்கி அவன் அவன் எதையுமே கேட்கக்கூடாதுன்னு அவனுக்கு திருப்பி அறிவு வளரும் போதெல்லாம் போய் டாஸ்மாக்கில் போய் குடிச்சிடணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி வச்சுருக்கீங்க. நாளைக்கு அவர் பேருன்னா குட்டியப்பான்னு ஒரு குட்டியப்பாவோட பையன் ஒருத்தர் இருக்கிறார், இன்பநிதி. இன்பநிதியும் வந்து இதுதான் சொல்லுவார், எய்ம்ஸ் கொண்டு வரப்படும், நீட் ஒழிக்கப்படும் அப்படின்றது எல்லாமே. இந்த அவருக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் என்னுடைய சகோதரன் தான், நானும் அவர்களும் ஒரே பாதையில் பயணித்து வந்தவர்கள் தான். அவர் இன்னைக்கு சொல்றாரு, எல்லா தேர்தல் அறிக்கையும் நிறைவேற்றப்படாதுன்னு மக்களுக்கே தெரியுமா? இன்னும் ஒரு ஆயிரம் சேர்த்து கொடுங்க, ஏன் ஐநூறோட நிறுத்துறீங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்களேன், எல்லாத்தையும் பண்ணுவோன்னு. இதெல்லாம் எப்பேற்பட்ட மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை.
இப்போ அண்ணா காலத்திலிருந்தே தேர்தல் வாக்குறுதிங்கிறது வந்து ஒரு டிபேட்டபிள் தான். அரைப்படி நிச்சயம், ஒரு படி லட்சியம்னு அண்ணா காலத்திலிருந்தே ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படிங்கிறப்ப இப்போ விஜய் சார் வந்து சொல்லியிருக்காரு வீடு, ஸ்கூட்டர் இதெல்லாம். இப்போ இதுவுமே வந்து அது மாதிரி ஒரு விர்ச்சுவல் தானே சார்?
அரைப்படி லட்சியம், அரைப்படி நிச்சயம், ஒரு படி லட்சியம்ன்றது அவர் சொல்லும்போது இன்னைக்கு இலவச அரிசி கொடுக்குறாங்களா இல்லையா?
ஆட்சிக்கு வந்த பிறகு தானே நம்ம சொல்ல முடியும்.
இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இருபத்தைந்து ஆண்டுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த அரிசி கொடுக்க போ போகும்போது இவர் சொல்லக்கூடியது ஏன் சாத்தியமாகாது?
அண்ணாவனுடைய கனவு அது, புரியுதுங்களா? இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு அரிசின்னு தான் கலைஞர் கொண்டு வந்தார். இந்த அம்மா வந்து அதை விமர்சனம் பண்ணாங்க, எப்படி தர முடியும்னு. ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இலவசமாக்குனாங்க. அவங்க கூட ஒரு ரூபாய் வாங்கிட்டு தான் போட்டாங்க. ரூபாய்க்கு படி அரிசின்றது தான் இவர் அண்ணாவனுடைய கொள்கையாக இருந்தது. ஆனால் இந்த அம்மா வந்ததுக்கப்புறம் அது இலவசமாக கொடுத்தாங்க. பத்து கிலோ இலவச அரிசி அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப அட்டைதாரருக்கு இலவச அரிசின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை கூட வாங்கி கடத்தக்கூடிய இடத்துல இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல திமுக காரர்களுடைய பட்டியல் தான் நாள்தோறும் செய்தித்தாள்கள்ல வந்துகிட்டு இருக்கு. நான் சொல்லலை, ஆதாரங்கள் இருக்கு.
அசுர கூட்டணி பலம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எல்லா அரசியல் விமர்சகர்களும் சொல்றது திமுகவுடைய பலமே வந்து திமுக கொள்கை, அந்த தேர்தல், பணம், இது எல்லாத்தையும் அவங்களுடைய இது கிடையாது. அவங்களுடைய பலமே கூட்டணி, கடுமையான கூட்டணி பலத்துல நிக்கிறாங்க. இந்த பன்னெண்டு கட்சி பதிமூன்று கட்சி கூட்டணியை வந்து தவெக எதிர்கொள்ள முடியுமா? அதிமுகவே கூட்டணியில வீக்கா இருக்காங்களே, அப்ப தவெக என்ன தைரியத்துல இவங்க வந்து
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏன் தோத்தீங்க? பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே கூட்டணி தானே ஏன் தோத்தீங்க? கேள்வி எழும்புதில்ல. நீங்க சும்மா இப்பவும் சொல்ற மடைமாற்றும் வேலையை மட்டும்தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இதையெல்லாம் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக சமூகத்தினுடைய அவலங்கள், உங்க இப்போ இங்க நடக்கக்கூடிய அவலங்கள் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு புரியுது. சிறுபான்மை வாக்குகள்லாம் உங்களுக்கு இல்லை. மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்றேன், அவர் அவருக்கு வந்து கனவு கண்டுகிட்டு இருக்கலாம். அங்கே ஏதோ சிறுபான்மை மக்கள் த தலைவர்கள்லாம் உட்காந்துட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜா அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அபுபக்கர் நினைக்கிறேன், அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, முஸ்லீம் லீக் என்ன முடிவு எடுக்குதோ அதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஜமா. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் திருத்திக்கணும் இந்த வீடியோனுடைய வாயிலா கூட. நமக்கு சகோதரர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, புரியுதுங்களா? ஆனாலும் இல்லாத ஒன்றை கட்டமைக்க கூடாது இல்லை. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சொல்லக்கூடியது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வாக்குறுதிகளாக இருக்குது. ஒட்டுமொத்த கடமையாற்றக்கூடிய இஸ்லாமியனா மாறுறான்னா இங்கே எப்படி வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, எப்படி வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், எப்படி வந்து மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, S D P I, social democratic party of India, இதெல்லாம் வருவதற்கான காரணம் என்ன? ஸோ மக்கள் ஏதோ இவங்க தொப்பியை போட்டுட்டு உட்காந்துட்டு சொன்ன உடனே ஆ இதுதான் உண்மை போலன்றதை மாற்று மத சகோதரர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பவும் அவர் விஜயன் அவர்களுடைய பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் போகாதுன்னு முழுக்க முழுக்க பொய். நானும் ஒரு இஸ்லாமியன்றதுனால என்னால் அடித்து சொல்ல முடியும். அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. உங்களெல்லாம் எந்த அரசா நீங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க பெண்ணிய சமூகத்தையே பெரியாரைய வச்சு பேசி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே நபிகள் நாயகம் பேசிட்டாங்கன்னு சொல்றோம். அதுலயே இருக்கு உங்களுடைய உங்களுடைய தனிப்பட்ட உரிமையா கொடுத்துருக்கு.
கேடுகட்ட ஆட்சிகளை நீங்க அகற்றணும்னா நீங்க ஒன்று கூடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தலைவர்கள் அந்த பக்கம் இருந்தாலும் மக்கள் ஒன்று கூடிட்டாங்க ஆட்சியாளன் அகற்றுறதற்கு. நான் இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இன்னும் பஞ்சப்படி கேட்டுக்கிட்டு இருக்கேன், பயணப்படி கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஓட்டுறதுக்கு சைக்கிள் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என் புள்ள படிக்கிறதுக்கு இலவசமாக்கி கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், அரசாங்க பள்ளிக்கூடத்துல நல்ல கல்வியை கொடுன்னு கேட்கிறேன், அங்க போடக்கூடிய சோத்துல புழு இல்லாத சோத்தை நல்ல சோறை போடுன்னு சொல்றேன், படிச்சு முடிச்சா தரமான வேலையை கொடுன்னு கேட்கிறேன், படிக்கிறதுக்கு நல்ல கல்வியை உறுதியான கல்வியை கொடுன்னு கேட்கிறேன். கடந்த கல்வியாண்டை விட இந்த கல்வியாண்டுல ஆயிரத்தி ஒரு லட்சத்து ஒன்றரை லட்சம் பேர் அதே அரசு பள்ளிக்கூடங்கள்ல படிக்கலைன்றதை சொல்றேன். போராடிக்கிட்டு இருக்கிறவர்களும் தொடர்ச்சியா இந்த அரசை வந்து யாருக்கெல்லாம் நாங்க உறுதுணையா இருப்போம்னு சொன்னீங்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு உங்களுக்கு எதிராக களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த காலங்கள்ல கூட அதிமுக ஆட்சி அமையும் போது கூட அரசினருடைய ஓட்டுகள் அத்தனையும் திமுகவின் பக்கம் வந்தது. இன்னைக்கு உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அப்பாவுக்கும் மக்கும் எப்படி அடிக்க போறாங்க மக்கள்ன்றதை நீங்க பார்க்க போறீங்க.
அந்த ஸ்பேஸை வந்து தவெக வந்து யூஸ் பண்ணி எபிலிட்டியா அந்த ஓட்டெல்லாம் கிராப் பண்ற பொட்டன்ஷியல் இல்லை அப்படின்றாங்க.
அதைத்தான் சொல்ல முடியுங்கன்னு சொல்றேன். அதை இதை இது இல்லை இது இல்லைன்னா நீங்க வாங்கிட்டு போயிடுவீங்களா ஓட்டை? சத்தியமா உங்களுக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். இதை கிராப் பண்ணி கிராப் பண்ணி ஏங்க வாங்கணும்? மக்கள் நினைக்கிறான் அண்ணன் தான் வரணும்னு சொல்லிட்டு அப்பா போதும்னு நினைக்கிறான். புரியுதுங்களா? நீங்கள் கிராப் பண்ணணும், அதை பண்ணணும், அதெல்லாம் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. அவன் முடிவு பண்ணிட்டான், நீ தேற மாட்ட, நீ இன்னும் எங்களை ஏமாத்துற, இந்த உயிரோடு இருக்கும்போதே சுடுகாட்டுக்கு அமிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்றவன் முடிவு பண்ணிட்டான். போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பைக்குக்கு நீ வந்து இப்போ இன்சூரன்ஸ் இல்லைன்னா ஆயிரம் ரூபா ஃபைன் போடுற, ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் போடுற, ஏன் ஐநூறுரூவாய் வாங்கிட்டு இன்சூரன்ஸே போட்டு கொடு. எதுலேயுமே ஒரு ஒரு நம்பகத்தன்மையே இல்லையே மக்களோட. நீங்கள் எதில் இன்ட்ராக்ட் ஆகிருக்கீங்க? அந்த அம்மா கொண்டு வந்தது தான் காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லிட்டு. இன்னைக்கு எப்படி இருக்கு? அடித்து கிழிச்சு அவனை அவன் வீட்டுக்கு புள்ளையா இல்லாத அளவுக்கு கோயிலில் வேலை செய்யக்கூடியவன் என்ன தப்பு பண்ணிட்டான்? கே என் நேருவோட தப்பு பண்ணிட்டானா? ஜெகத் ரட்சகனோட தப்பு பண்ணிட்டானா? கதிரானந்தோட தப்பு பண்ணிட்டானா? செந்தில் பாலாஜியோட தப்பு பண்ணிட்டானா? என்ன பண்ணான்? அடித்து கொன்னுட்டீங்கல்ல. பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு என்ன ஏற்பட்டது? இத்தனை ஆண்டுகள் ஆகியும் இன்னைக்கு உயர்நீதிமன்ற கிளை கேட்குது நேற்று, இன்னும் மூணு மாசத்துல விசாரணை முடியும். ஏன் தூங்கிக்கிட்டு இருந்தது நீதித்துறை? அப்போ பாதிக்கப்பட்டவன் பக்கம் நீதி பேசாதா? நியாயங்கள் பேசாதா? அண்ணல் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அரசியல் சாசன சட்டம் அதுதான் சொல்லுதா? தாமதிக்கப்படக்கூடிய நீதி மறுக்கப்படக்கூடிய நீதிக்கு சமம் தானே சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த நீதிக்காக இன்னும் எத்தனை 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 போராட்டங்கள் வரணும், இன்னும் எத்தனை போராட்டங்கள் வர வேண்டியது இருக்கு. தம்பி அஜித்குமாருடைய மரணத்துல தான் அடுத்த இருபத்தி நாலு மரணங்கள் புதையுண்டு போனதை திரும்பி எடுத்துக்கிட்டு வரோம். அப்போ இங்க என்ன கட்டமைப்புகள் இருக்கு? இது யாருக்கானதா இருக்கு? நீங்க யாரை காப்பாற்ற போறீங்க? இன்னும் யார் ஷோ நடத்திக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க போறீங்களா? என்ன இப்போ இங்கே போயிட்டு வந்துட்டேன், லண்டனுக்கும் ஜெர்மனுக்கும் போயிட்டு வந்துட்டேன், ஃபண்டு வந்துச்சுன்னு போய் சொல்லிட்டு இருக்க போறீங்களா? பிரிகட் நிறுவனம் கொண்டு வந்து முதலீடு பண்ணிட்டான்னு போன வருஷத்தை ஏமாத்திட்டு இந்த வருஷம் ராம்சார் நிலத்தை அவனுக்கு கையகப்படுத்தி கொடுக்கணுன்ற முயற்சியில் இத்தனை அதிகாரிகள் இருக்காங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்கள்? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? விளக்கம் தானே கொடுத்தீங்க, நடவடிக்கை எடுத்தீங்களா யார் மேலேயாவது? ஏன் எடுக்கல?
உங்களை உங்களை எப்படி நம்புவான் அந்த மக்கள்? இன்னும் இந்த இதை கிராப் பண்ணணும், அது பண்ணணும், அதெல்லாம் எப்போ முடிச்சுட்டான் அவங்கள, புரியுதுங்களா? இப்போ பேருந்து ஓட்டக்கூடிய தொழிற்சங்கத்தில் உள்ளவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மருத்துவர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மாணவர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு நிம்மதியா இருக்கா? யாரு நிம்மதியா இருக்கா? விவசாயிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நாற்பது ரூபா மூட்டைக்கு லஞ்சம் வாங்கிட்டு அதையும் அரசு அதிகாரி அமைச்சர் அருவருப்பே இல்லாமல் சொல்றேன், ஆமா மூட்டைக்கு நாற்பது ரூபா நான் லஞ்சம் வாங்கணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவலங்கள் இருந்தால் அடுத்த நிமிஷம் அந்த அம்மாவாக இருந்தால் தூக்கி அடிச்சிருக்காது. நமது எம்ஜிஆர்ல படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம அமைச்சராக இருக்கோமா இல்லையான்னு அன்னைக்கு காலையில். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புகள் அந்த அம்மா வச்சு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு, அது கருத்தியலானது, புரியுதுங்களா? ஆனால் நிர்வாகம் எப்படிப்பட்டதா இருந்தது? உங்களுடைய நிர்வாகம் எப்படிப்பட்டதா இருக்குது? கருத்தியலா சொல்லுங்க. சும்மா வராது, இது வர ஏன் வராது? இஸ்லாமியர்கள் ஓட்டு எப்படியா எப்படி வரும்? என்னை அடிப்ப, என்னை கொல்லுவ, என்னை வெட்டுவ, என் வீட்டை இடிப்ப, என் பள்ளிவாசலை இடிப்ப, நான் இன்னும் ஒன்று நம்பணுமா? எழுபத்தைந்து ஆண்டுகள் நீ என்ன ஏமாத்துவ? இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் சின்னாபின்னமாக்கி பத்து கட்சியா மாத்தி உன் கூடவே வச்சுப்ப. கம்யூனிசத்தினுடைய ஒரு இது இருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய தொழிலாளர்களை நீங்கள் இப்போ அந்த ஒரு ஒரு கோழியை உதாரணமாக எடுத்து எல்லா இறகுகளையும் நீங்கள் அவங்களுக்கு பிச்சுட்டு திருப்பியும் கீழே அரிசி போட்டு அதை அதுதான் கொத்தும்னு, அது உட உடல்ல இருந்து ரத்தம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், அதால் நடக்கக்கூட முடியாது, ஆனால் அந்த அரிசியை கொத்தும். அந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. இந்த கம்யூனிசத்தை தான், ஏகாதிபத்தியத்தினுடைய கம்யூனிசத்தை தான் பண்றாரு இந்த ஸ்டாலின்னு சொல்றேன்.
vijay அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு இப்போ கூட புதுச்சேரியில் ரோட் ஷோக்கான அனுமதி கேட்டு நிற்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே உயர்நீதிமன்றத்தில் எஸ்ஓபிக்கான வழக்கு, தவெகவுடைய தரப்பு வாதம், அரசாங்க தரப்பு வாதம் இதெல்லாம் கேட்டு நீதிமன்றங்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்ன? இனி sengottaiyan அவர்கள் வந்த பிறகு தேர்தலுக்கான வியூகங்கள் மாறுமா, என்ன ஏது, ஏதாவது அப்டேட் இருக்கா?
இல்லை, இப்போ தேர்தலை வந்து சீ சீரும் சிறப்புமாக கையாளுவதில் தமிழக வெற்றி கழகம் முதல் நாள் எப்படி வந்து ஒரு வெறியோட நின்றுச்சோ, கடைசி கால எட்டம் வாக்குகள் எண்ணும் வரைக்கும் அதே ஒரு கருத்தியலோடவும் தெளிவோடவும் ஒரு பரபரப்போடவும் களமாற்றும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு கூட இந்த எஸ்ஐஆர் பணிகளுக்காக எத்தனையோ கருத்துக்களாக வேறுபட்டு இருந்தாலும் கூட அந்த மக்களுக்கு இது போய் சேரணும், அதுக்கான வாக்குகள் பறிபோயிடக்கூடாதுன்றதுக்கு இன்னைக்கு களத்தில் நின்று தெளிவான ஒரு ஒழுங்குமுறையை கட்டமைச்சு இன்னைக்கு பல இடத்துல தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும் எல்லா இடத்துலையும் தொடர்ச்சியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து களமாடுறதுக்காகவும் தேர்தல் வியூகங்களை வகுக்கிறதுக்காகவும் தேர்தலினுடைய பரப்புரைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறதுக்காகவும் மக்களுக்கு அன்றாடம் படக்கூடிய துயரங்களையும் பேசுவதற்கும் இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் அவர் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் பேச ஆரம்பிச்சிட்டார், புரியுதுங்களா? திருப்பி நான் பேசுவேன்றதையும் சொல்லியிருக்கிறாரு. அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படுத்துவதற்காக, அது மக்களாட்சியாக இருப்பதற்காக ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கடைகோடி தொண்டனும் உழைப்பான்.
காத்திருப்போம் தேர்தல் களம் எப்படி இருக்க போகுதுன்னு. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's My choice. It's my choice. My choice.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.